இந்த கோடை காலத்துல வரக்கூடிய சரும பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண வேர்க்குருலேருந்து ஸ்டார்ட் ஆகி இந்த கோடை காலத்துல நம்மளுடைய சருமத்தை நம்ம வீட்டுல இருந்தபடியே எப்படி பாதுகாத்துக்கலாம்னு பார்க்கலாம். கோடை காலத்துல நம்ம சரும நலத்தை பாதுகாக்கிறது இயற்கை மருத்துவத்துல நல்ல சிகிச்சைகளே இருக்கு. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா மற்றும் இயற்கை மருத்துவர் டாக்டர் ஐஸ்வர்யா. கடுமையான கோடை காலத்துல வரக்கூடிய நம்மளோட உடல்நல பிரச்சனைகளையும் அதுக்கு உண்டான யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் இருக்கக்கூடிய தீர்வுகளையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்மளுக்கு சரும நோய்கள், அதாவது இந்த கோடை காலத்துல வரக்கூடிய சரும பாதிப்புகள் மற்றும் அதோடைய பிரச்சனைகளை வந்து நம்ம பார்க்க போறோம். நம்ம உடம்புலயே மிகப்பெரிய உறுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா அது தோல் தான். அது வந்து மிகப்பெரிய பரப்பளவும் இருக்கு. அதோட ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ப்ரொடெக்ஷன், அதாவது வெளியில இருந்து நம்மள எந்த விதமான ஆஹ் பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ரொடெக்டிவ் லேயரா தான் நம்மளுக்கு வந்து தோல் செயல்படுது. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாடி டெம்பரேச்சரை வந்து, அதாவது நம்மளுடைய உடலோட டெம்பரேச்சரை வந்து ரெகுலேட் பண்றதுக்கு, பேலன்ஸ் பண்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நம்மளுக்கு எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் வராம இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஸோ இவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் இருக்கக்கூடிய தோல் அப்படிங்கிறது நிறைய பாதிப்புகளுக்கும் வந்து உள்ளாகும். இந்த கோடை காலத்துல வரக்கூடிய சரும பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண வேர்க்குருலேருந்து ஸ்டார்ட் ஆகி நம்மளுடைய ட்ரை ஸ்கின் மூலியமா வந்து வெடிப்புகள் வர ஆரம்பிக்கலாம். சில பேருக்கு பார்த்தோம்னா நம்ம வெயில்ல போயிட்டு வந்தாலே ஸ்கின் முழுக்கவும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் பேட்சா இருக்கும். அதாவது ரொம்பவே சிவந்து போய் ஒரு படர் மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இது வந்து அரிப்புகள் உண்டு பண்ணலாம், எரிச்சல் உண்டு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சன்பர்ன்ஸ் வந்து நம்ம தோல்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல ரொம்ப சீரியஸான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அக்கி நோய் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கோடை காலத்துல நம்ம சருமத்திற்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்றதுனால நம்மளுடைய சரும நலத்தை பாதுகாக்கிறது ரொம்பவே முக்கியம். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கோடை காலத்துல நம்மளுடைய சருமத்தை நம்ம வீட்டுல இருந்தபடியே எப்படி பாதுகாத்துக்கலாம்னு முதல்ல பார்க்கலாம். ஸோ முதலாவதா எடுத்துக்கிட்டோம்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. இது ரொம்பவே பழமையானதா, ரொம்ப எல்லார் வீட்லயும் சர்வசாதாரணமா நடக்கிற ஒரு விஷயமா இருந்தாலுமே இது வந்து ரொம்பவே முக்கியம். இதுக்கு ரொம்ப பெஸ்டான எண்ணெய் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லெண்ணெய். அது செக்கெண்ணெயா இருந்தது அப்படின்னா இன்னுமே நல்லா இருக்கும். ஸோ அந்த எண்ணெயை நம்ம வந்து உடம்புல தடவி மட்டும் இல்லாம நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். இப்படி தேய்ச்சி கொடுக்கறது மூலியமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள் உடம்புலேருந்து இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தை வெளி உடம்புக்கு கொண்டு வந்துரும். நம்ம பெரியவங்களே வந்து சொல்லி கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சனி நீராடு அப்படின்னு சொல்லி. ஸோ அது மூலியமா வாரத்துல ஒரு நாளாவது நம்ம கண்டிப்பா வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எண்ணெய் குளியலுக்கு அடுத்ததாக மிகச்சிறந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆலோவேரான்னு சொல்லக்கூடிய சோற்றுக்கற்றாழை. இது இப்ப வந்து நம்ம எல்லார் வீட்லயுமே இருக்கிறத நம்ம பாக்குறோம். தொட்டிலேயே ரொம்ப ஈஸியாவும் வளரும். அதை நம்ம எடுத்து உடைச்சு பார்த்தோம் அப்படின்னா உள்ள வந்து ஒரு ஜெல் லைக் சப்ஸ்டன்ஸ் இருக்கும். அந்த ஜெல்லை வந்து நம்ம எடுத்து நம்மளுடைய சருமத்துல நம்ம வந்து தடவிட்டு வரலாம். அதை நம்ம இன்னும் மிக்சியில போட்டு அடிச்சு அது ஒரு வாட்டரியா வந்து ஒரு லிக்விட் மாதிரி வரும். அதை கூட நம்ம தலையிலையும் தடவிட்டு வரலாம். இது பண்றது மூலியமா நம்மளுக்கு அது ஒரு நேச்சுரல் மாய்ஸ்சரைசராகவும் ஆக்ட் பண்ணுது. நம்மளுடைய உடலோட உஷ்ணத்தையும் குறைக்கிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இன்னும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து சருமம் வந்து ரொம்ப உலர்ந்து போய் காணப்படும், வெடிப்புகள் வரும் இந்த கோடை காலத்துல. ஸோ அதை வந்து நம்ம சரி செய்யறதுக்கு நேச்சுரலாவே நம்மளுடைய தேங்காய் எண்ணெயை நம்ம ரெகுலரா வந்து ஸ்கின்ல வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலே இந்த உலர்ந்த சருமத்துல இருந்து நம்மளுக்கு வந்து நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்ம எடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அது தீவிரமாகி நம்மளுக்கு வந்து சில சமயங்கள்ல கொப்பளங்களா வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த கொப்பளங்களே வந்து உடைந்து போகும்பொழுது அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி சருமம் ரொம்பவே உலர்ந்து போயிடுச்சு அப்படின்னா வெடிப்புகள் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரியான பாதிப்புகளுக்கு இயற்கை மருத்துவத்துல நல்ல சிகிச்சைகளே இருக்கு. முதலாவதாக மண் குளியல். மண் குளியல்னா என்னன்னா பதப்படுத்தப்பட்ட மண்ணை எடுத்து ஒரு பேஸ்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அதை வந்து நம்மளுடைய உடம்பு முழுதும் வந்து நம்ம தடவி நம்மளை வந்து வெயில்ல வந்து உட்கார வைப்பாங்க. ஸோ அது உலர்ந்த பிற்பாடு நம்ம வந்து அதை வாஷ் பண்ணிட்டு வருவோம். ஸோ இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்புல தேங்கி இருக்கிற தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றத்திற்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடலோட உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கும் இது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த சரும பாதிப்புகள் ரொம்ப தீவிரமா இருந்தது அப்படின்னா இந்த மண் குளியலை வாரத்துக்கு ரெண்டு தடவையும், ரொம்ப தீவிரமா இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க வாரத்துக்கு ஒரு முறையும் இந்த மண் குளியலை வந்து நீங்க எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த சரும பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீண்டு வரலாம். இந்த கோடை காலத்துல சரும பிரச்சனைகள் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நான் சொன்ன இந்த வழிமுறைகளை பின்பற்றி உங்களுடைய சரும நலனை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.